ஒரு பொட்டில் என்றால் இந்த டொஃபியெல்லாம் போடுவார்களே ஒரு பொட்டில், அந்த மாதிரியான ஒரு பொட்டில் ஒன்று அதை கொண்டாந்து வைக்கிறார். வச்சுட்டு அது எம்டின்னு சொல்லிடுறாங்க, ஒன்றும் இல்லைன்றாங்க. அப்போ அந்த ஆசிரியர் என்ன செய்கிறார் என்றால் அவரோட பேக்கில் இருந்து சில கோல்ஃப் பால்கள் எடுக்கிறார். பெரிய பால்ஸ், கோல்ஃப் பால்ஸ்ன்னு சொல்லுவாங்க, கோல்ஃபில் ஏறுற பால் இருக்குது. அந்த பாலை எடுத்து அந்த பொட்டிலில் போட்டு ஃபுல்லாக நிறைக்கிறார். இதுக்கு மேலே அந்த பொட்டில் அந்த பாலால் நிறைக்கவே இல்லாண்ட அளவுக்கு நிறைக்கிறார். நிறைத்ததன் பின்னால் மாணவர்களிடத்தில் கேட்குறாரு வந்து, இப்போ இந்த பொட்டில் ஃபுல்லாக நிறைஞ்சிட்டாங்க. மாணவர்கள் சொல்கிறாங்க, ஓ நிறைஞ்சிட்டு, இதுக்கு மேலே ஒரு பொட்டிலும் போலும் போட இல்லாதானே, அதனால் நிறைஞ்சிட்டுன்றாங்க. அப்போ அந்த ஆசிரியர் சொல்கிறார், கொஞ்சம் மிரிங்கன்னு சொல்லி போட்டு போ பேக்கில் இருந்து சின்ன சின்ன கற்கள் எடுக்கிறார். அந்த கற்களை எடுத்து அந்த போலுகளுக்கு இடையில இருக்கிற இடைவெளியை போட்டு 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 நிரப்புறார். அது நிரம்பினதன் பின்னால் மாணவர்களிடத்தில் கேட்கிறார் வந்து, இப்போ இந்த ஜார் நிரம்பிட்டாங்க. இப்போ மாணவர்கள் இப்போ சொல்லலாம், இப்போ நிரம்பிட்டு அப்படின்ட்டு. அதுக்கு பின்னால் அந்த ஆசிரியர் என்ன செய்கிறாருன்னு சொல்லி சொன்னால் மண் எடுக்கிறார். பேக்கில் இருந்து மண் எடுத்து அந்த மண்ணை போட்டு நிரப்புறார். நிரப்பி நல்லா தட்டி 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 போட்டு போட்டு ஃபுல்லாக நிரப்பினதன் பின்னால் இப்போ நிரம்பிட்டான்னு கேட்கிறார். அந்த ஒவ்வொரு தடவையும் மாணவர்கள் சொல்கிற பதில் வந்து நிரம்பிட்டு நிரம்பிட்டு நிரம்பிட்டு. கடைசியாக இதுக்கும் நிரம்பிட்டுன்னு சொன்னதன் பின்னால் அந்த ஆசிரியர் என்ன செய்கிறாருன்னு சொன்னார், அது வேறு மாதிரியான ஒரு பொருளை வெளியில் எடுக்கிறார். நான் அதை சொல்லாமல் தண்ணியை வெளியில் எடுக்கிறார். தண்ணியை வெளியில் எடுத்து அதுக்குள்ளே ஊற்றுறார். ஊற்றினால் அதுலேயும் இன்னும் இருக்கக்கூடிய இடைவெளிகள் எல்லாம் நிரம்பி முழுமையாக நிரம்பிட்டு, இதுக்கு பின்னால் நிரப்ப இயலாது. இப்போ மாணவர்களுடைய முகத்தில் முழுமையான ஒரு சந்தோஷத்தோடு ஆம் நிரம்பிட்டு அப்படின்றாங்க. அப்போ அந்த ஆசிரியர் சொல்கிறாரு, இது போன்றதான் நம்முடைய வாழ்க்கை. நம்முடைய வாழ்க்கை என்று சொல்கிறது வந்து இந்த எம்டி ஜார் மாதிரி. நமக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு காலம் தரப்பட்டிருக்கிறது. நம்மெல்லாம் பேச வேண்டிய தகவலை யாரோ பேசிக்கொண்டிருக்கிறார்கள் சகோதரர்களே. நமக்கொண்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு காலம் தரப்பட்டிருக்கிறது. அதுதான் இந்த ஜாருடைய கொள்ளளவு. சிலருக்கு அந்த ஜார் பெருசு, சிலருக்கு சின்னது, சிலவர்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா லார்ஜாகவே இருக்கும், பெருசாகவே இருக்கும். அந்த ஜாருடைய சைஸுக்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கை அல்லாஹு தஆலா தந்திருக்கிறான். அதுக்குள்ளே இருக்கிறது முழுக்க முழுக்க நேரம். அது ஆசிரியர் சொல்லல, அல்லாஹு தஆலா நமக்கு சொல்லித்தர. அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையோடு சம்பந்தப்படுத்தி வாழ்க்கை என்று நம்முடைய கையில் தந்திருப்பது பொருளாதாரம் அல்ல, நம்முடைய வீடே அல்ல, நம்முடைய தொழிலே அல்ல. அல்லாஹ் இயலாது, கோல்ஃப் பாலையும் போட்டிருக்கல. அதனால் இந்த வாழ்க்கையை நீங்கள் நிரப்புற நேரத்தில், அதனுடைய நேரத்தை நிரப்புற நேரத்தில், அதனுடைய முறையிலே அந்த ஓர்டர்ல தான் நீங்கள் நிரப்பணும். இந்த கோல்ஃப் பால் என்று சொல்கிறது வந்து எங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் ஸ்டஃப்ஸ்ன்னு சொல்கிறார். அதாவது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முக்கியமான அம்சங்கள். நம்முடைய நேரங்கள் அதிகமாக இந்த முக்கியமான அம்சங்களுக்கு தான் கொடுக்கப்படும். அதற்கு பின்னால் தான் அடுத்தது, அதற்கு பின்னால் தான் அடுத்தது. அந்த நேரங்கள் சரியான முறையில் நிர்வகிக்கப்படுமாக இருந்தால் நம்முடைய வாழ்க்கை என்பது அந்த நிரம்பி முடிகிற அந்த கட்டம் வர்ற நேரத்தில் வந்து சம்பூர்ணமாக இருக்கும் என்று ஒரு தகவலை அந்த ஆசிரியர் மாணவர்களிடத்தில் சொல்கிறார். அப்போ வாழ்க்கையை திரும்பி பார்க்கிற நேரம் முக்கியமான ஸ்டஃப்பால் தான் என்னுடைய வாழ்க்கையை நான் முழுமையாக நிரப்பி இருக்கிறேன் என்கின்ற உணர்வு நம்முடைய உள்ளத்தில் வரணும்.
அவர்கள் வேறு மதத்தவர்கள், அந்த அந்த இதோட சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட்ரியோட சம்பந்தப்பட்டவர்கள் வேறு மதத்தவர்கள். அவர்கள் அவர்களுக்குரிய தான் சொல்லுவார்கள். அவர்கள் கல்வியை சொன்னார்கள், தொழிலை சொன்னார்கள், காரை சொன்னார்கள், வருமானத்தை சொன்னார்கள், அது அவர்களுக்குரியது. ஆனால் நமக்கு அல்லாஹு தஆலா வச்சிருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் ஸ்டஃப் என்பது அவர்கள் சொல்லுகின்ற அம்சங்கள் அல்ல. நமக்குன்னும் அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறார். அந்த இம்பார்ட்டன்ட் ஸ்டஃப்ஸ் என்ன? இந்த வாழ்க்கையில் நம் நேரத்தை எதை கொண்டு நாங்கள் நிரப்பினால் நம் வாழ்க்கை என்பது சம்பூரணமாகும் என்பதை நம்முடைய வாழ்க்கையில நாங்கள் வழங்கிக் கொள்ளணும். ரெண்டாவது விஷயம், இந்த நேரத்தை அல்லாஹ் எப்படி அமைச்சிருக்கிறான் என்பதையும் நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே. நம்முடைய வாழ்க்கை என்பது தொடக்கி விடப்பட்ட நேரம் அல்ல, முடிந்து கொண்டு செல்லக்கூடிய நேரம். உங்களோட எல்லார் கையிலையும் மொபைல் ஃபோன் இருக்கு இல்லையா? இந்த மொபைல் ஃபோனில் வந்து இந்த டைம் காட்டுற ஒரு இடம் இருக்குமே, ஸ்மார்ட் ஃபோனில் டைம் காட்டுற இடம் ஒன்று. நசிங்க நசிச்சிங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல நீங்கள் டச் பண்ணீங்கன்னு சொன்னால் ஒரு ஸ்க்ரீன் வரும். அந்த ஸ்க்ரீனில் அலாம் இருக்கும், அந்த ஸ்க்ரீனில் ஸ்டாப் வாட்ச் இருக்கும், அந்த ஸ்க்ரீனில் கவுண்ட் டவுன் இருக்கும், இப்படி இதெல்லாம் இருக்கும். ஸ்டாப் வாட்சை கொஞ்சம் ஆன் பண்ணிவிட்டு அதை ஸ்டார்ட் பண்ணி விடுங்க, அது போய்கிட்டு இருக்கும். போஸ்ட் பண்ணினா நிற்கும், திருப்பி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணால் போகும், போஸ்ட் பண்ணினா நிற்கும், ஸ்டா ஸ்டாப் பண்ணினீங்கன்னா திருப்பி ஜீரோக்கு வந்து அப்படி ஒவ்வொரு மெத்த இது இருக்குது. அது நம்மளாம் நினச்சிட்டு இருக்கிற நம்மளோட வாழ்க்கை இப்படின்னு சொல்லி அல்லாஹ் நம்மளை படைத்தானதுக்கு அப்புறம் பதவியை பற்றி என்ன சோதரர் நம்ம பேசுறதுக்கு இருக்குது. நபிமார்களே அல்லாஹு தஆலா மரணிக்க செய்து விட்டான். தக்வாவிலே சிறந்தவர்கள். தக்வாவுடைய சிறப்பு தான் நம்மை இந்த உலகத்தில் உயிர் வாழ வைக்குமாக இருந்த நபிமார்கள் வாழ்ந்திருப்பார்கள், பல வருட காலம் வாழ்ந்திருப்பார்கள் இல்லையா? உலகத்தில் இபாதத்திலே சிறந்தவர்கள் அவர்கள். இபாதத்திலே சிறப்பு தான், நான் நிறைய இபாதத்தை செய்கிறேன், நல்ல மனிதனாக இருக்கிறேன், அல்லாஹ் இன்னும் கொஞ்சம் காலம் என்னை வாழ வைப்பான் என்று நம்முடைய உல உள்ளத்திலே இருக்குமாக இருந்தால் நம்மை விட இபாதத்தை செய்தவர்கள் நிறைய பேர் மரணித்து விட்டார்கள் சகோதரர்களே. அவர்கள் இபாதத்தை செய்து கொண்டிருக்கிற நேரத்திலே மறந்து விட்டார்கள். என்னுடைய அடிமைகள் இபாதத்தை செய்கின்றார்கள், என்னை வணங்குகின்றார்கள், அதனால் அல்லாஹ்வுக்கு ஒரு சிறப்பு இருக்குமாக இருந்தால் அவர்கள் எல்லாம் இன்னும் கொஞ்சம் காலம் வாழ விட்டிருக்கலாம் அல்லாஹ் தஆலா. அப்படியெல்லாம் இல்லாமல் சிறிய வயதிலேயே நல்ல முறையில் இபாதத்தை செய்த எத்தனையோ சஹாபாக்கள் எல்லாம் அல்லாஹ் தஆலா எடுத்து விட்டார். நாங்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய இபாதத்தை கொண்டு ஒரு காலத்திலும் சிறப்பு பெற முடியாது சகோதரர்களே. சிறப்பு பெற்றாலும் உயிர் வாழ முடியாது. உயிர் வாழ்வதற்கு அல்லாஹு தஆலா போட்ட நிபந்தனை, அவன் அஜலை நிர்ணயித்து விட்டான். அந்த அஜல் முடிந்தால் முடிந்துவிடும். அவ்வளவுதான் நமக்கு நேரம் தரப்பட்டிருக்கிறது. அந்த நேரமும் எவ்வளவு இன்னும் மீதம் இருக்குது நம்ம யாருக்கும் தெரியாது. ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே கொண்டு போய் நம்மளை விட்டு அந்த சூப்பர் மார்க்கெட்டில் வந்து நம்முடைய பொருள்கள் ஏதாவது ஒரு பொருளை வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு நம்மளை விட்டாங்கன்னு சொல்லி சோதரில் அல்லாஹ் தஆலா நம்முடைய வாழ்க்கையை வச்சிருக்கிறான். நம்முடைய வாழ்க்கையும் எந்த நேரத்திலே முடியும் என்று நமக்கு தெரியாது. ஒரு குறிப்பிட்ட அளவு நேரத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். அதிலே இந்த வாழ்க்கையில் முக்கியமான அம்சங்களை போட்டு நிரப்பிக்கொள்ளுங்கள் அல்லாஹு தஆலா தந்திருக்கிறான்.
நாங்களும் அதே அவசரத்தை காட்ட வேண்டுமா இல்லையா? அந்த அவசரம் நம்மிடத்தில் வர வேண்டும் என்றால் எதை கொண்டு நிரப்பினால் நம்முடைய வாழ்க்கை சம்பூர்ணமாகும் என்பது நமக்கு தெரிய வேண்டும். அல்லாஹ் காலத்தின் மீதே சத்தியம் பண்ணி ஒரு மூன்று விஷயங்களை சொல்லுகின்றான். இந்த மூன்றும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வெற்றிக்கு மிக முக்கியமானது. இதை கொண்டுதான் நம்முடைய காலங்கள் நிரப்பப்பட வேண்டும். அல்லாஹ் சொல்கின்றான், வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக. அல்லாஹ் சொல்லுகின்றான், காலத்தை ஏசாதீர்கள், நான் தான் காலமாக இருக்கிறேன் என்று. அப்ப அல்லாஹு தஆலா வல் அஸ்ருன்னு சொல்லி காலத்தின் மீது சத்தியம் பண்ணுகின்றான் என்றால், ரப்புல் ஆலமீன் நான் தான் காலம் என்றும் சொல்லி அதன் மீது சத்தியம் பண்ணுகின்ற ஒரு ஏற்பாட்டையும் அல்லாஹு தஆலா செய்கின்றான் என்றால் ஒரு சாதாரண சத்தியம் அல்ல சகோதரர்களே. அது அந்த சத்தியத்தை காலத்தின் மீது செய்துவிட்டு அல்லாஹு தஆலா சொல்கின்றான், இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர், மனிதன் நஷ்டவாளியாக இருக்கின்றான். கொஞ்சம் யோசித்தால் போதும், மனிதனுடைய நஷ்டம் காலத்திலே தான் இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ளலாம். ஏன்னா போன காலம் திரும்பி வராது சகோதரர்களே. இப்போ உங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தரம், பிரயோசனப்படுத்தி காட்டுங்கன்னு சொல்றேன். இந்த அஞ்சு நிமிஷத்தையும் நீங்கள் பிரயோசனப்படுத்தினீர்கள் என்று சொல்லி சொன்னால் அந்த அஞ்சு நிமிஷத்தை திரும்பி பார்க்குற நேரம் சந்தோஷமா இருக்கும். அந்த அஞ்சு நிமிஷத்தை நீங்கள் வேஸ்ட் பண்ணிட்டு திரும்பி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அதை திருப்பி எடுக்க முடியாது, சரி செய்யறதுக்கு. நேரம் போனது போனதுதான். அல்லாஹ் சொல்கிற நஷ்டவாளியாக மனிதன் இருக்கிறான். இல்லல்லதீன, யாரை தவிர என்று சொன்னால், ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி வதவாஸாவு பில் ஹக்கி வதவாஸாவு பிஸ் சப்ர், இந்த மூன்று காரியங்களையும் யாரு செய்தார்களோ அவர்களுடைய வாழ்க்கையை தவிர மற்ற எல்லாரும் நஷ்டவாளிகள். அப்ப நம்மளோட லைஃப்பை வந்து நாங்கள் நிரப்பிக்கொள்ளணும், நேரத்தை வந்து அதிகமாக பயன்படுத்த வேண்டிய மூன்று விஷயங்கள் அல்லாஹு தஆலா சொல்றான். ஒன்று ஈமான், அல்லாஹுவை நம்பிக்கை கொள்கிற விஷயத்தில், மலக்குமார்கள் நம்பிக்கை கொள்கிற விஷயத்தில், வேதங்களை நம்பிக்கை கொள்கிற விஷயத்தில், ரசூல்மார்களை நம்பிக்கை கொள்கிற விஷயத்தில், மறுமை நாளை நம்பிக்கை கொள்கிற விஷயத்தில், கதிரை நம்பிக்கை கொள்கின்ற விஷயம் என்ற ஒரு ஆறு அம்சங்களை ஈமான் தொடர்பாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே. இந்த ஆறு அம்சங்களும் நம்முடைய வாழ்க்கையில் அது வர வேண்டும் என்பதற்காக வேண்டி நேரத்தை நாங்கள் செலவழித்தால் நம் நேரம் பயன்படுத்தப்பட்டது, பிரயோசனப்படுத்தப்பட்டது. அந்த நேரம் ஒரு நாளும் வேஸ்ட் ஆகாது. ஒரு தரிசிலே போய் இருப்பது, உங்களோட கையில் மொபைல் ஃபோன் இருக்குதுன்னு சொல்லி சொன்ன அகீதாவுடைய பாடத்தை படிப்பதற்காக, அல்லாஹ்வுடைய இயல்புகளை படிப்பதற்காக, என்னை படைத்த ரப்பு, இந்த உலகத்தை படைத்த ரப்பு, அவன் எவ்வளவு விசாலமானவன், அவனே சொல்கின்றான் கேட்டு பார்ப்போம். நம்ம உலகத்தை பார்த்தா நமக்கு அது விளங்கும், அவன் எவ்வளவு விசாலமானவன் என்று. அதை படைச்சிருக்கிற நுணுக்கங்களை பார்த்தா நமக்கு நல்லாவே விளங்கும், அவன் எவ்வளவு விசாலமானவன் என்று. ஆனா அவனே சொல்றான் நான் இப்படிப்பட்டவன் என்று சொல்லி, அப்படி அவனே சொல்லக்கூடிய அதை கொஞ்சம் நம்ம படிச்சு பார்ப்போமே என்று சொல்லி குர்ஆனையும் ஹதீதையும் உட்கார்ந்து நம்முடைய நேரங்களை நாங்கள் செலவழித்தால் அந்த நேரம் பிரயோசனப்படுத்தப்பட்டது. அல்லாஹ் அப்படி ஒரு சந்தர்ப்பத்தை ஒரு மனிதனுக்கு தாரதுன்றது இருக்கிறது சகோதரர்களே, அது பெரிய அருள். எல்லாருக்கும் அல்லாஹு தஆலா கொடுப்பது கிடையாது. ஒரு சிலருக்கு மட்டும்தான் அல்லாஹு தஆலா சந்தர்ப்பங்களை கொடுப்பான்.
உரைகள் நிறைய நடக்குது. உங்களோட மொபைல் போன்ல எவ்வளவு உரைகள் இருக்குது. யூடியூபுக்கு போனீங்கன்னு சொல்லி சொன்னால் வேண்டிய எத்தனையோ தாவா சேனல்கள் இருக்குது. அத்தனை தாவா சேனல்களையும் வந்து எத்தனையோ அகீதாவோடு சம்பந்தப்பட்ட உரைகள் இருக்குது. அந்த உரைகளை எல்லாம் நம்ம நேரம் பார்த்து அது பார்க்கறதுக்கான சந்தர்ப்பத்தை எல்லாம் எல்லாருக்கும் தாரதில்லை சகோதரர்களே. சில நேரத்தில் பயணம் போவோம். பயணம் இந்த போற அந்த பயணம் முழுக்க பாட்டு படிச்சு கொண்டு வேற வேற காரியங்களை செய்து கொண்டு இல்லாட்டி கதைச்சு கொண்டு ஊர்வலை பேசிக்கொண்டு இந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் ஒரு பயானம் போடுவோம், எல்லாரும் கேட்கட்டும் என்று யாராவது ஒரு நல்ல மனுஷன் அதுக்குள்ள இருந்து ஒரு பயானம் போட்டுரும். அவ்வளோ பேருக்கும் அந்த நேரம் பிரயோசனமாக அமைந்து விடும் சகோதரர்கள். அந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தினோம். இப்படி நேரங்களை அல்லாஹ் தஆலா நம்மிடத்திலே கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றார். ஈமான் கொள்ள வேண்டும், ஈமானுக்காக பயன்படுத்த வேண்டும். அடுத்தது சாலிஹான அமலுக்காக வேண்டி. நாங்கள் சும்மா இருக்கிற நேரம் ஒரு தஸ்பீஹ், யாருக்கு தெரியும் அது எவ்வளவு நன்மை என்று. சுபஹான் அல்லாஹ் என்பது வானத்துக்கும் பூமிக்கும் இடையில் உள்ள இடைவெளியை நிரப்பிவிடும் என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். அது நன்மைகளால் நிரப்பக்கூடிய அளவுக்குள்ள ஒரு வார்த்தை, சாதாரண ஒரு வார்த்தை அல்ல. ஆனால் எடுக்கும் எவ்வளவு நேரம், செகண்ட் கணக்கு கூட போகாது சகோதரர்கள். நம்ம எல்லாம் ஒரு முப்பத்தி மூணு சுபஹான் அல்லாஹ் சொல்றது நமக்கு எவ்வளவு நேரம் போகுது. ஆனால் அந்த சுருகிய நேரத்தில் அல்லாஹ் தஆலா நிறைய நன்மைகள் அல்லாஹ் தஆலா வச்சிருக்கிறார். சும்மா இருக்கிற நேரம் அந்த மாதிரியான வார்த்தைகள் நம்ம பயன்படுத்தலாம், அந்த வார்த்தைகளை பேசலாம், அந்த வார்த்தைகளை சொல்லி பார்க்கலாம். ஆனால் அதோடையே தான் வாழணும்னு நான் சொல்ல வரல. நம்ம இயல்பாகத்தான் வாழணும், மக்களோட கதைக்கணும், நம் பிள்ளைகளோட கதைக்கணும், நம்முடைய காரியங்கள் நாங்கள் செய்யணும், நம்முடைய வியாபாரத்துக்காக வேண்டி நாங்கள் பேச வேண்டிய வார்த்தைகள் எல்லாம் பேசணும். ஆனால் அதையெல்லாம் சாலிஹான அமல்களாக நாங்கள் செய்தால், அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்ற விதமாக நபியை பின்பற்றி நாங்கள் செய்வோமாக இருந்தால் அந்த நேரங்கள் எல்லாம் பிரயோசனமாகிவிடும் சகோதரர்களே. ஒரு வியாபாரம் செய்கின்றோம், என்னத்துக்கு தான் செய்யறோம் என்று தெரியாம செய்யாமல் அல்லாஹ்வுடைய தூதருடைய சுண்ணாவை இந்த வியாபாரத்திலே ஒரு இடத்திலே நாம் விட்டுக் கொடுக்க கூடாது என்ற உணர்வோடு நாங்கள் செய்தோமாக இருந்தால் அது இபாதத். அது இபாதத்தாக மாறுகின்ற நேரத்திலே அந்த நேரம் சும்மா கழியாமல் அந்த வியாபாரம் ஆயிரம் ரூபாய் தான் நீங்க இப்படி பேசினாலும் ஆயிரம் ரூபாய் தான், நீங்க நுணுக்கம் விளங்கி பேசினாலும் அல்லாஹ்வுடைய தூதரை நாங்கள் பின்பற்றி முழுமையாக இந்த வியாபாரம் செய்யணும்னு நினைச்சு நீங்கள் செய்தாலும் ஆயிரம் ரூபாய் தான், நினைக்காம செய்தாலும் ஆயிரம் ரூபாய் தான். என்ற ரிசுக்கு என்பது அல்லாஹ் அளந்தது. அது எந்த முறையிலேயாவது ஒரு மனிதனுக்கு வந்து சேர்ந்து விடும். ஆனால் நாங்கள் அதை நுணுக்கத்தை பயன்படுத்தி நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய எந்த ஒரு இடத்திலையும் பிசகாமல் செய்யணும்னு நம்ம நினைச்சிட்டோம் வைங்களேன், அந்த நேரத்தை நாங்கள் சரியாக பயன்படுத்தினோம். அப்ப ஈமான் கொண்டு சாலிஹான அமல்களை செய்வதன் மூலமாக நம்முடைய நேரம் பாழாகாது. நினைக்கவே வானம், யாரும் வாய் திறந்து கூட சொல்லிட வானம். யாரையாவது சந்திக்கிறதுக்கு யாரையாவது கதைக்கிறதுக்கு போக இருந்த ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்கள் ஒரு இடத்துல இருந்து கொண்டு திக்ரு செய்து கொண்டிருந்தீங்க, ஒரு ஆள் வந்து அவர் போயிட்டாரே என்று சொன்னால் அல்லாஹ் அநியாயத்துக்கு நான் சும்மா தான் நீங்கள் உட்கார்ந்து கொண்டு திக்ரு பண்ணிட்டு இருந்தேன்னு அந்த நேரத்தை வந்து அல்லாஹ் பொன்னான ஒரு நேரமாக நமக்கு மாற்றி தந்த நேரத்தை தயவு செய்து அதை வீணான ஒரு நேரமாக வாயால் மாற்றி விட வேண்டாம்.
அதெல்லாம் அல்லாஹ் நமக்கு பெருமதியாக தந்த நேரங்கள். அந்த மாதிரியாக நம்முடைய நேரங்களை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மூன்றாவது வத்தவாசாபில் ஹக்கி வத்தவாசாபிஸ் சபர், சத்தியத்தையும் பொறுமையையும் மக்களுக்கு உபதேசம் செய்வதற்கின்றதே, அதிலே நம்முடைய நேரங்கள் கழிகின்ற காலமெல்லாம் அல்லாஹு தஆலா நேரத்தை சரியாக பயன்படுத்திய மக்களுடைய கூட்டத்துக்குள் அந்த மக்களை அவர்களுடைய நேரத்தை கொண்டு போய் சேர்ப்பான். அதுக்காக நம்முடைய நேரங்கள் செலவழிய வேண்டும். இந்த மூன்றும் தான் சகோதரர்களே. இந்த மூன்றாக நம்முடைய வாழ்க்கையில் உள்ள எல்லாத்தையும் மாற்றிக்கொள்ளையிலுமா ஓகே, அது பிரச்சனை இல்லை. இந்த மூன்றாக ஈமானுக்காக வேண்டி நம்முடைய நேரத்தை பயன்படுத்துகின்ற, நான் செய்கின்ற எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அந்த செயலை அல்லாஹ்வுடைய தூதரை அப்படியே பின்பற்றி நான் செய்தால் என் வாழ்க்கையில எல்லா நேரத்தையும் நான் அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றியதாக மாறும், இபாதத்தாக மாறும், முழுமையாக சரியாக பயன்படுத்தியதாக மாறிவிடும். அப்படி நாங்கள் பயன்படுத்தினோம் என்று சொல்லி சொன்னால் நம்முடைய வாழ்க்கையை முழுமையாக அந்த வட்டத்துக்குள் கொண்டு வந்து விடலாம். மேக்சிமம் நம்மெல்லாம் மனிதர்கள் சகோதரர்களே, நாங்கள் மலக்குகள் அல்ல. மலக்குகள் தான் இருபத்தி நாலு மணித்தியாலமும் அவங்களோட வேலை முழுமையாக அல்லாஹ்வை துதிப்பதும் அல்லாஹ்வை புகழுவதும். நம்மளால் அதை செய்ய இயலாது. அல்லாஹ் அப்படியான மனிதர்களாக தான் நம்மளை படைத்திருக்கிறான். படைப்புடைய ஆரம்பத்திலே மலக்குமார்கள் சொல்லிவிட்டார்கள். நம்மளை பற்றி ஒரு நலவு சொன்னாங்களான்னு பாருங்க. மலக்குமார்கள் சொல்ற நேரம் ஒரு நலவு, ரத்தத்தை ஓட்டி ஃபசாது பண்ணக்கூடிய அந்த மக்களே அல்லாஹ் படைக்க போகின்றாய் என்று கெடுதியை தான் பேசினார்கள். அதான் நாங்கள் பாவங்கள் செய்வதற்கு இயல்பாக வைத்து தான் அல்லாஹு தஆலா படைத்திருக்கின்றான். யூசுப் நபியுடைய வரலாறிலே அல்லாஹு தஆலா சொல்கின்றான் வந்து இன்ன நஃப்ஸல் அம்மாரத்தும் பிஸ்ஸு என்று தான் அல்லாஹு தஆலா சொல்கின்றான். நிச்சயமாக உள்ளம் என்பது கெடுதியைத்தான் நாடிக்கொண்டு இருக்கின்றது. இல்லாமா ரஹிம ரப்பி, என் ரப்பு அருள் புரிந்த அம்சங்களை தவிர. அல்லாஹ் தான் அருள் புரிய வேண்டும். உள்ளம் என்பது கெடுதியை நோக்கித்தான், அப்படித்தான் நாங்கள் படைக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய நேரத்தை நாங்கள் மேக்சிமம் இதற்குள்ளே ஆக்குவதற்கு நாங்கள் முயற்சி எடுத்து நம் நேரத்தை பிரயோசனப்படுத்தக்கூடியவர்களாக நானும் நீங்களும் மாற வேண்டும் என்பதற்காக இந்த உபதேசத்தை செய்தேன். குறுகிய கால வாழ்க்கை, மூன்று நான்கு வாழ்க்கைகள் எல்லாம் வைத்திருக்கின்றான். ஆலமுல் அர்வாஹிலே நாங்கள் வாழ்ந்தோம், தாயுடைய கருவறையிலே நாங்கள் வாழ்ந்தோம், அதற்கு பின்னால் இப்பொழுது உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அதற்கு பின்னால் மண்ணறையிலே வாழப்போகின்றோம், அதற்கு பின்னால் மறுமையிலே ஒரு வாழ்க்கை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான். இதில் ஆக ஷார்ட்டஸ்ட் லைஃப் எது? உம்மாட வயிற்றுல வாழ்ந்தேன்னா உலகம் மட்டும் வச்சுக்குவோமே, இந்த உலக வாழ்க்கை தான் ஆக ஷார்ட்டஸ்ட், மிக குறுகிய ஒரு வாழ்க்கை. கபருடைய வாழ்க்கை மிக நீண்டது சகோதரர்களே. ஆதம் நபியோட மகன் இப்போ எவ்வளோ காலம் கபரில் இருக்கிறார் இல்லையா? நாங்களும் மௌத்தானதுக்கு போகிறோம், எவ்வளவு காலம் இந்த கபரில் வாழ போகிறோமோ நம்ம யாருக்கும் தெரியாது சகோதரர்களே. உலகத்தில் வாழ்ந்த ஒரு ஐம்பது வருஷமாக தான் இருக்கு, அறுபது வருஷமாக தான் இருக்கு. ஆனால் கபரில் ஒரு நீண்ட காலம் வாழ போகின்றோம், மறுமையில் ஒரு நீண்ட ஒரு காலம் வாழ போகின்றோம். நமக்கெல்லாம் படைப்பு மட்டும்தான் சகோதரர்களே, அழிவு கிடையாது. இந்த உலகம் என்பது அல்லாஹு தஆலா நமக்கு ஒரு சோதனையாக ஒரு இடையில வச்சிருக்கக்கூடிய ஒரு காலம். நமக்கு முன்னாலேயும் வாழ்க்கை இருந்துச்சு, பின்னாலேயும் வாழ்க்கை இருக்குது. பின்னால உள்ள வாழ்க்கை நல்ல முறையில் இருக்கணும், இப்போ இருக்கிற வாழ்க்கையை நம்ம சரியாக பயன்படுத்திக் கொள்ளணும். அதுக்காக நம்முடைய காலங்களை பயன்படுத்துவோம், நம்முடைய நேரங்களை பயன்படுத்துவோம். அல்லாஹு தஆலா அனைவருடைய காரியங்களை நல்ல மல்களாக மாற்றி அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்ளக்கூடிய வாழ்க்கையை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிந்து நாளை மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே ஒன்று சேரக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.